பாருங்கள், அழகான ஒரு ரெசிபி செஞ்சாச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to அம்மா சமையல். ரெண்டு முட்டை ரெண்டு கத்திரிக்காய் தான். இதை வச்சு தான் அம்மா இன்றைக்கி ஒரு புதுவித ரெசிபி செய்ய போகிறேன். இந்த கத்திரிக்காய் ரெண்டையும் நல்லா கழுவிக்கிடுங்க. இந்த காம்பை மட்டும் நம்ம வெட்டி தூரம் எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காயை நல்லா ரவுண்ட் ரவுண்டாக ரொம்ப ஸ்லேஸ் ஸ்லேஸாக லேஸ் லேஸாக அப்படி கத்திரிக்காய் நல்லா ரவுண்ட் ரவுண்டாக நல்லா வெட்டிக்கிடுங்க. பாருங்கள், வெட்டின உடனேயே கருத்து போயிடாமல் நம்ம தண்ணியில் எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி பூரா நம்ம தூர வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் கத்திரிக்காய் மேலே கொஞ்சம் வத்தல் பொடி போட்டுக்கலாம், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காய்க்கு மட்டும் போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா இதை விரவி வச்சுருங்க. இது இப்படியே இருக்கட்டும். அம்மா இப்போ ரெண்டு முட்டை காட்டணும்ல, ரெண்டு முட்டையும் உடச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன கேரட்டு நம்ம வெட்டி நல்லா சீவி வச்சுருக்கேன், அதை இதில் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு இனுக்கு மல்லிக்கீரையை நல்லா கழுவிட்டு நல்லா நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் வத்தல் பொடி போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கத்திரிக்காய்க்கு உப்பு போட்டு விரைவி வச்சுருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு மட்டும் நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அப்படி இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ் ஸ்டார்ட் பண்ணி ஒரு தவா வச்சுக்கலாம். தவா கொஞ்சம் காயட்டும். கொஞ்சமாக தவாவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா பக்கமும் படுற மாதிரி ஒரு தேய்ச்சி விட்டுக்கிடுங்க. நல்லா சத்தான ரெசிபி, எல்லாருமே செய்யுங்க. எப்படி ரொம்ப நல்லது உடம்புக்கும். இப்போ நம்ம கத்திரிக்காய் வெட்டி உப்பு போட்டு வச்சுருந்தோம்ல, மசாலா போட்டு, அதை பறக்கி நம்ம முதல்ல தவாவில் வச்சுக்கலாம். நம்ம முட்டை கேரட்டு எல்லாம் போட்டு கலக்கி வச்சுருந்தோம்ல, இப்போ நம்ம அது மேலே அப்படியே ஊற்றிக்கலாம். அப்படியே அடுப்பை ஸ்லோவாக வச்சு கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடுங்க. அப்படியே வேகட்டும். பாருங்கள், பொசுன்னு அழகாக நல்லா எப்படி வெந்துட்டு பார்த்தீங்களா? அழகாக இப்போ ரவுண்டாக அது நல்லா வந்துடும். இது மேலே நம்ம சாப்பிட்ற சப்பாத்தியை ஒரு சப்பாத்தி அப்படியே வச்சுக்கிடுங்க. அந்த மசாலா எல்லாம் அதிலே பிடிச்சி நல்லா ஆயிரும். இந்த ஒரு சப்பாத்தி எதையும் சாப்பிட்டாலே போதும், அழகாக நமக்கு நாஷ்டா முடிஞ்சிடும். நல்ல சத்தான பொருளும் கூட பிள்ளைங்களுக்கு இப்படி செஞ்சு பள்ளிக்கூடத்துக்கு கூட நீங்கள் ரெசிபி வச்சு விடலாம். டிஃபனுக்கு அப்படியே எடுத்து நம்ம பெரட்டி அடி போட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு செகண்டுக்கு மூணுனா போதும். நல்லா எல்லாமே வெந்துட்டு இப்படி ஒரு அஞ்சு செகண்டு இருந்தால் போதும்.
பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சத்தாப்பே வேண்டாம், நம்ம அப்படியே பிளேட்டில் அப்படியே மாற்றிக்கலாம். பாருங்கள், அழகான ஒரு ரெசிபி செஞ்சாச்சு. நல்லா கத்திரிக்காய், கேரட்டு, ஒரு ரொட்டு, ஒரு சப்பாத்தி தான், ரெண்டு முட்டை அழகாக வச்சு நீங்களும் இப்படி செஞ்சு இப்படி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். பிள்ளைங்களுக்கு இப்படி பள்ளிக்கூடம் விட்டு வந்தாலும் பள்ளிக்கூடத்துக்கு கூட நம்ம டிஃபனாக இதை வச்சு கொடுத்து விடலாம். பள்ளிக்கூடத்துக்கு கூட டிஃபனுக்கு பிள்ளைங்களுக்கு வச்சு கொடுத்து விடலாம். அம்மா செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.